அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்தியாவினுடைய பொருட்கள் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யணும்னா 50 விழுக்காடு வரி செலுத்தி ஆகணும் அப்படின்ற ஒரு நெருக்கடியையும் நிர்பந்தத்தையும் ஏற்படுத்தியிருக்காரு. நேரு அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கும் பொழுது இந்தியாவினுடைய பாதுகாப்பு கருதி அமெரிக்கா கிட்ட வந்து ஆயுதங்களை வாங்கணும்னு விரும்புகிறாரு. அப்படி ஆயுதங்களை வாங்கணும் அப்படின்னா அமெரிக்காவினுடைய விதிகளின்படி அமெரிக்காவை சேர்ந்த ஏதாவது ஒரு வங்கி வந்து இந்தியாவிற்கு கையொப்பமிடணும். அப்போ பல வங்கிகள்கிட்ட நேரு கேட்டு பார்க்குறாரு, எந்த வங்கியும் தயாராக இல்லை. இது சம்பந்தமா தமிழ்நாட்டை சேர்ந்த ஐயா காமராஜர் அவர்கள்ட்ட நேரு அவர்கள் பகிர்ந்துக்கிறாரு. அப்போ காமராஜர் அவர்கள் கொடுத்த ஆலோசனையின் பேரில் நேரு அவர்கள் அமெரிக்காவை சேர்ந்த அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் என்ற வங்கி இந்தியாவில் இயங்கிக்கிட்டு வருது, அதுக்கு அதிரடியாக ஒரு தடை விதிக்கிறார். இதை உணர்ந்த அமெரிக்க அரசு அவசர அவசரமா அந்த வங்கியை அழைச்சு இந்தியாவிற்கு தேவையான ஆயுதங்களை இறக்குமதி செய்வதற்காக கையொப்பமிட வைக்குது. இப்படி நேருவுடைய அதிரடி நடவடிக்கை போன்று இப்ப இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்கள் ஏதாவது அமெரிக்காவுக்கு எதிரான அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்வாரா, இந்த வரி விதிப்புக்கு ஏதாவது தீர்வு கொள்வாரா அப்படின்ட்டு இந்திய மக்கள் பெரு எதிர்பார்ப்புல இருக்கிறாங்க.